ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ parangikkai Puli kulambu பண்ண போகிறேன். இது வந்து பிராமின் ஸ்டைலு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, parangikkai 1/2 கிலோ வாங்கி பொடி பொடியாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். பரங்கிக்காயை நல்ல முத்தலான காயாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்குற போது நல்ல முத்தலான காயாக பார்த்து வாங்கிக்கிங்க. அதுக்கு வறுக்கிறதுக்கு சாமானெல்லாம் போடுறதுக்கு மல்லி, தனியா வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 4 டீஸ்பூன் தேங்காய், அப்புறம் சுவைக்காக வெல்லம், மிளகா வச்சுருக்கேன். நான் வந்து குண்டு மிளகா காரத்துக்கும் கலருக்காக இந்த மிளகா வச்சுருக்கேன். இந்த மிளகா இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான கொஞ்சம் வர மிளகாயை எடுத்துக்கோங்க. இந்த அளவு புளி எடுத்து இதை ஊற வச்சு சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை எப்படி பண்ணணுங்கிறது இப்போ பார்க்கலாமா? இந்த புளிக்குழம்புக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சிருக்கேன்ல, இதெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். நான் இந்த புளிக்குழம்புக்கு கட்டி பெருங்காயம் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட்டி பெருங்காயத்தை இதில் ஃபஸ்ட்டு போடுறேன். கட்டி பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெருங்காயத்தை பொரிச்சுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்டவ் சின்னது பண்ணிக்கலாம், ஸ்லிம் பண்ணிட்டு. இப்போ தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். கூடவே மிளகா வத்தலையும் போட்டுடலாம். இதெல்லாம் என்ன பாருங்க, நல்லா வாசனை வரணும். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கடைசியில தேங்காய் போட்டுக்கலாம். இது நல்லா பருப்பெல்லாம் நல்லா வறுபடட்டும். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்னடா அது புளிக்குழம்புங்கிறாங்க, இந்த மசாலாலாம் இப்படி வறுக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது பிராமின்ஸ் வீட்டு ஸ்டைல்ல புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. நல்லா செவக்க வறுக்கிறேன். எங்க சமையல்ல ஜாஸ்தி வெங்காயம் பூண்டு ஜாஸ்தி இருக்காது. இப்போ கேஸ் ட்ரபிள் அது இது வர்றதுனால இப்ப நாங்க வெள்ளை பூண்டு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துறோம். நீங்க இது ஆனா வெள்ளை பூண்டு போடலையே வெங்காயம் போடலையேன்னு நினைக்காதீங்க. ஆனா இது நல்லா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. வாசனை வருது, நல்ல வாசனை வருது. இப்போ இது அரை மூடி தேங்காய், அரை மூடிக்கு கொஞ்சம் கம்மியா தேங்காவை துருவி வச்சிருக்கேன். தேங்காயும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் இதை நல்லா அப்படியே இப்படியே வறுத்து வச்சுக்கலாம்.
வறுத்துட்டு இதை நம்ம பொடியாக தான் பண்ண போகிறோம். அரைக்க போகிறதில்ல, சட்னி மாதிரி அரைக்க போகிறதில்ல, தண்ணி ஊற்றி அரைக்க போகிறதில்ல. இதை நல்லா நாங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே இது ஆயிடும், தேங்காய் வணங்கிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆறட்டும், பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மண் சட்டியை வச்சு இதில் எண்ணெய் ஊற்றுறேன். நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேவைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம் வச்சுருந்தேன் அதில், அந்த பெருங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். இதில் 4 காஞ்ச மிளகாய் தாளிப்புக்கு, கொஞ்சம் உளுந்து போட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு பச்சை வேர்க்கடலை, இது வறுக்காத பச்சை வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை, இது டேஸ்ட் கொடுக்கும் இதுக்கு. அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். இந்த வேர்க்கடலையும் இதில் பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்ச பரங்கிக்காயை இதில் போட்டுக்கலாம். பரங்கிக்காயை நல்லா அந்த எண்ணெயிலேயே வணக்கிக்குங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வைக்கலாம். இதை வேகட்டும், கொஞ்சம் வணங்கட்டும். திறந்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த காயை கொஞ்சம் வேக வச்சுருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த காயில தண்ணியில நல்லா காய் வேகட்டும். ஊற வச்சிருந்த புளிய தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். அந்த காய் வெந்ததும் அந்த புளி தண்ணியை நம்ம அதில் ஊற்றுவோம். இப்போ திறந்து பார்க்கலாம், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் இப்போ பாதி முக்கால்வாசி பாகம் வெந்திருக்கு, காய் வெந்திருக்கு பாருங்க. இப்படி நசுக்கினா உடையுது பாருங்க. இப்படி இது பண்ணினா வெந்திருக்கு காய். இப்போ வெந்துருச்சு. இப்போ நான் புளி கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதுல போட்டுடலாம்.
2 டம்ளர் அந்த புளிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு கொதிக்க வச்சிடலாம். அளவான உப்பு போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். நல்லா புளி தண்ணி பச்சை வாசனை போக நல்லா கொதி வரட்டும். புளி தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்ம வச்சிருக்கிற வெல்லத்தையும் போட்டுடலாம். வெல்லத்தை போட்டலாம். இதோட சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். அப்புறம் நம்ம அரைச்ச மசாலா போடலாம். புளி கொதிக்கட்டும். நல்லா பச்சை வாசனை போக புளி நல்லா கொதிக்கணும். பாருங்க, புளி நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பொடியை நம்ம இதில் சேர்க்கலாம். இந்த பொடி பூராமே இதுக்கு சரியா இருக்கும். நம்ம அரைச்ச பொடி அளவு இதுக்கு சரியா இருக்கு. இது ஒரு திக்கான இதுல தான் இருக்கும். ஆனா 2 நாள் ஆனாலும் இது கெட்டு போகாது, நல்லா இருக்கும். தேங்காய் போட்டிருக்கோமே கெட்டு போயிருக்குமான்னு கொஞ்சம் கெட்டே போகாது, நல்லா இருக்கும். இது நல்லா கொதிச்சு நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் மேலே வரணும். நம்ம இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் நல்லா ஆகி குழம்பு ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இது இந்த சூட்டுக்கே இன்னும் நல்லா கொதிச்சு கெட்டி ஆயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சுடு சுட சாதத்துக்கு இது கொஞ்சம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல விதவிதமான சமையல் எல்லாம் எங்க சேனல்ல வரும், நீங்க பாருங்க.